பூமி தாயை பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோவையைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் சிவசூரியன் வலியுறுத்தல். kovai Thondamuthur பகுதியைச் சேர்ந்தவர் சுற்றுச்சூழல் ஆர்வலரான சைக்கிள்ஸ் டு சிவசூரியன். இவர் பூமியில் நிலவும் காலநிலைகளை பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். இவர் பெரும்பாலும் அனைத்து இடங்களுக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் சைக்கிளிலேயே பயணம் செய்பவர். இந்த நிலையில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுக்காக 10,000 கிலோமீட்டர் தூரம் சைக்கிளில் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இவர் தற்போது அயோத்தி ராமர் கோவில் சென்றிருக்கிறார். அடிப்படையில் கடவுள் நம்பிக்கை உள்ளவரான சிவசூரியன் கோவில் முன் நின்று கடவுள்களுக்கும் தாய் நம்ம பூமி தாய் என்றும் பூமியை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். அவர் ராமர் கோவில் முன் பதிவு செய்து வெளியிட்டுள்ள வீடியோவில், நானும் என் குடும்பத்தாரும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். எல்லா கடவுள்களுக்கு தாய் கடவுள் இருக்கின்றன. ராமர், கிருஷ்ணர், ஜீசஸ், அல்லா என எல்லா கடவுள்களுக்கும் தாய் இந்த பூமி தாய். அதனை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். காலநிலை மாற்றத்தை ஒவ்வொரு மீட்டிங் டேபிள் மட்டுமின்றி டைனிங் டேபிளிலும் விவாதிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களிடம் விழிப்புணர்வில் ஈடுபடுகின்றேன். இந்த நிலையில் எனக்குள் ஒன்று தோன்றியது. இங்கு கஷ்டப்பட்டு நாம் கோவில் கட்டியிருக்கின்றோம். ஒவ்வொரு மதத்தினரும் மஸ்ஜித், தேவாலயம், கோவில் கட்டலாம். அடிப்படையில் நம் அடுத்த தலைமுறையும் கோவிலில் தரிசிக்க வேண்டும். அதற்கு இந்த உலகை பாதுகாக்க வேண்டியது நம் கடமை. அதற்கு நாம் என்ன பங்களிப்பை தருகிறோம் என்பது முக்கியம். அதே சமயம் அரசாங்கம் நினைத்தால் காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் குறித்து அனைவருக்கும் கொண்டு செல்ல முடியும். இதனை செய்ய வேண்டும். மரம் வளர்ப்பதால் என்ன பயன் என்று கேட்கின்றனர். மரம் வளர்ப்பதன் பயனை அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும். இந்த நிலையில் மரம் வளர்க்கின்ற மாணவர்களுக்கு மதிப்பெண் வழங்குதல், சிறந்த மாணவராக அங்கீகரித்து விருது தர வேண்டும். இதனை மக்கள் இயக்கமாக மாற்றினால் மட்டுமே பூமியை காப்பாற்ற முடியும். நாம் வணங்குவதற்கு 1000 கடவுள்கள் இருக்கின்றன. ஆனால் வாழ ஒரு பூமி மட்டுமே இருப்பதால் வாழும் பூமியை நாம் பாதுகாக்க வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
எல்லாத்துக்கும் வந்து இனிய காலை வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற இடம் வந்து அயோத்தியா. இது வந்து உத்தரப்பிரதேசில் வந்து இருக்கு. ஸோ என்னோட பேர் வந்து சிவசூரியன். நான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் coimbatore மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் தொகுதியை சேர்ந்த பையன். நான் வந்து தொடர்ந்து இந்த என்வரன்மெண்ட்டுக்காக கடந்த 5 வருஷம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ வருஷம் வருஷம் நான் வந்து சைக்கிள் ரைடு எடுக்கிறது, அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு போய் சந்திச்சு இது சம்மந்தமான விழிப்புணர்வு கொடுக்கறது பண்ணிட்டு இருக்கேன். அதோட தொடர்ச்சியாக தான் வந்து இப்போ 10,000 கிலோமீட்டர் நம்மளுடைய KSR educational institution கூட ஜாயின் பண்ணி இந்த விஷயத்தை வந்து நான் பண்ணுறேன். இந்த இடத்துல இருந்து நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது 10,000 கிலோமீட்டர் சைக்கிள் பயணத்தை நான் காஷ்மீர் ஸ்ரீநகர்ல இருந்து ஜனவரி 15ஆம் தேதி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். அங்கிருந்து வந்து காஷ்மீர்ல இருந்து ஜம்மு, அப்புறம் பஞ்சாப், உத்தரகாண்ட், இப்போ யூபி ஆல்மோஸ்ட் வந்து நான் பார்டர் கிட்ட வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து நான் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து நினைச்சா எந்த விஷயத்தை வேணா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். என்னன்னா, நான் வந்த அனுபவத்துல ஹிமாச்சல் பிரதேஷ்லயும் சரி, உத்தரகாண்ட்லயும் சரி, ஒரு 9 வயசு 10 வயசு பையன் வந்து தான் நம்ம ராம் மந்திரில கோயிலை கட்டினதை பத்தி வந்து கேள்வி கேட்கறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ள ஆள் தான், என் குடும்பமும் வந்து அந்த மாதிரி தான். பட் ஆனா நம்ம எல்லா கடவுளுக்கும் ஒரு தாய் கடவுள் இருக்கு. அது ராமரா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம், ஜீசஸா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம். எல்லா கடவுளுக்கும் ஒரு தாய் வந்து நம்மளுடைய பூமி தாய். அதை வந்து பாதுகாக்க வேண்டியது அப்படிங்கிறது நம்ம ஒரு ஒருத்தரோட கடமை. நான் வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிக்கே வந்து ஒரு ரிக்வஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதாவது காலநிலை மாற்றத்தை வந்து நம்ம சும்மா மீட்டிங் டேபிள் டிஸ்கஸ் பண்ணா பத்தாது, ஒரு ஒரு டைனிங் டேபிளையும் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தை என்னை வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் பண்ணுச்சு. அவருடைய அந்த வார்த்தையை எடுத்துட்டு தான் நான் இந்த 10,000 கிலோமீட்டர் சைக்கிள் பயணத்துல ஒரு 1 கோடி இளைஞர்களை சந்திச்சு இந்த விஷயத்தை விழிப்புணர்வை கொண்டு போகணும், அவங்களும் அது கான்ட்ரிபியூட் பண்ணணுங்கிறதுக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்னோட இந்த பயணத்தோட ஒன்றா நிறைய காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாமே விசிட் பண்ணி நான் வந்துட்டு இருக்கேன். அப்போ எனக்கு மனசுக்குள்ள தோணுன ஒரு விஷயம், இன்னைக்கு நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க நம்ம வந்து கோயில் கட்டியிருக்கோம். அதே மாதிரி ஒரு ஒரு மதத்துக்காரங்களும் நாளைக்கு மஸ்ஜித் வந்து பெரிய லெவல்ல கட்டலாம், ஜீசஸ்க்கு வந்து பெரிய லெவல்ல சர்ச் கட்டலாம். ஆனா நம்ம எல்லாமே வந்து அடிப்படை வந்து என்னன்னா, நம்மளுடைய அடுத்த தலைமுறைகளும் வந்து இங்க வந்து ப்ரே பண்ணிட்டு போகணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு இந்த உலகத்தை வந்து பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கடமை. அப்போ நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனா நம்ம வந்து இங்க என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா கவர்மெண்ட் நினைச்சது அப்படின்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா அதை நம்ம இந்த விஷயத்துல வந்து பார்த்துட்டோம். அப்போ நான் கவர்மெண்ட் கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, எல்லா விஷயம் இந்த மாதிரி ஒரு என்வரன்மெண்ட் விஷயத்த வந்து நீங்க தயவு செஞ்சு ப்ரொமோட் பண்ணி ஒரு ஒரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேருங்க. அதை தாண்டி இப்போ மரம் வச்சா வந்து என்ன பயன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்துட்டாங்கல்ல, எக்கனாமிக் அடிச்சுட்டு வைக்கிறனால எனக்கு என்ன பயன் அப்படின்னு வந்துச்சு. அப்ப நான் என்னன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு ரிக்வஸ்டா வந்து சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி மரம் வச்சு வளர்க்குற குழந்தைகளுக்கு வந்து மதிப்பெண்கள் வந்து கொடுக்கலாம். அது போக சிறந்த மாணவர்களுக்கான விருது வந்து கொடுக்கலாம். இது ஒரு மக்கள் இயக்கமா மாத்தினா மட்டும்தான் இந்த பூமி தாயை வந்து நம்மளால காப்பாற்ற முடியும். நான் சொல்றது ஏதோ விளையாட்டு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நான் இவ்வளவு உழைப்பு போட்டு கொண்டு வர்றதும் அடுத்த தலைமுறை குழந்தைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ தயவு செஞ்சு இதை பார்க்குற அனைத்து நேயர்களுக்கும் என்னோட ஒரே ஒரு பணிவான வேண்டுகோள். ஸோ நமக்கு வந்து சாமி கும்பிடுறதுக்கு 1000 கடவுள்கள் இருக்கு, அல்லா இருக்காரு, ஜீசஸ் இருக்காரு. ஆனா நம்ம வாழ்றதுக்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கு. நம்ம இந்த பூமி தாய் தான். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பூமி தாயை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.